ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, ஜெபத்திற்கு வரும் 3 பதில்கள் என்பதாக ஆண்டவர் பேசிக்கொண்டிருக்கிறார். நம்முடைய ஆண்டவருக்கு ஒரு நாமம் உண்டு. அந்த நாமம் என்ன? சங்கீதம் 65ஆம் சங்கீதம் 2வது வசனம் என்ன சொல்லியிருக்கிறது? ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஆண்டவருடைய பெயரே என்ன பெயர்? ஜெபத்தை கேட்கிறவர். அப்படி என்றால் நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு ஜெபித்து கொண்டிருக்கிற உங்களுக்கு தான் கர்த்தர் தருகிற ஒரு 3 பதில் என்ன பதில் என்று சொன்னால், நம்ம ஜெபிக்கும்போது ஆண்டவர் சிலருடைய ஜெபத்தை கேட்டு உடனே ஆம் என்று சொல்லி பதில் கொடுப்பார். உடனே பதில் வரும். உடனே அவர்களுக்கு ஆண்டவர் பதில் தந்து காரியங்கள் கைகூடும். உடனே நம்ம சந்தோஷப்படுவோம், ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்டுட்டாரு, என் ஜெபத்துக்கு பதில் தந்தாரு என்று சொல்லி நம்ம சந்தோஷப்படுவோம். சந்தோஷப்பட்டு சபையில் சாட்சியெல்லாம் என்ன செய்வோம்? சொல்வோம். மற்ற எல்லா இடத்துலையும் சொல்வோம். அதே போல ஜெபத்துக்கு வருகிற ரெண்டாவது பதில் என்ன பதில் என்று சொன்னால், கர்த்தர் சொல்லுவார் இல்லை என்று சொல்லுவார். நம்முடைய வாழ்க்கையில ஜெபத்தை கேட்கும்போது சந்தோஷப்படுகிறோம். ஜெபத்திற்கு இல்லை என்கிற பதில் வரும் பொழுது நமக்குள்ளே துக்கப்படுகிறோம். நான் ஆண்டவரை தேடினேனே, ஆண்டவரை உண்மையாக பின்பற்றினேனே, எத்தனை முறை உபவாசம்லாம் என்ன செய்தேனே, ஆனால் கர்த்தர் எனக்கு இல்லை என்று சொல்லுகிறாரே என்று சொல்லி நம்ம என்ன செய்வோம் என்று சொன்னால் வேதனைப்படுவோம், கர்த்தரையே முறுமுறுப்போம், சோர்ந்து போய் காணப்படுவோம். நன்றாய் விளங்கிக் கொள்ளுங்க, நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் அவர் நல்ல தகப்பன். பொல்லாதவர்களாக இருக்கிற நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையான ஈவுகளை கொடுப்பது அதிக நிச்சயம் என்று என்ன செய்கிறோம்? வேதத்தில் வாசிக்கிறோம். அப்படின்னா உங்களுக்கு ஆண்டவர் என்ன செய்யணும்னு சொன்னால், இது உங்களுக்கு தேவைன்னு சொல்லி கர்த்தருக்கு தெரியும். நீங்கள் தான் நினைப்பீங்க, இது எனக்கு தேவை, இந்த காரியம் எனக்கு நடக்கணும், இந்த காரியத்தில் உடனே நடக்கணும், திருமண காரியம் உடனே இல்லைன்னு சொன்னால் உடனே சோர்ந்து போயிடுறோமே, குழந்தை பாக்கியமாக காரியமாக இருந்தாலும் சரி, அது மாத்திரமல்ல எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, எத்தனை சோர்வு, வேலையின் காரியத்தில் எத்தனை சோர்வு, ஜெபித்து நடக்காமல் இருக்கும்போது எத்தனை சோர்வு. நீங்கள் நினைக்கிறீங்க எனக்கு இல்லைன்னு ஆண்டவர் மௌனமாக இருக்கிறாரு. ஆனால் ஆண்டவருக்கு தெரியும், இது உனக்கு இந்த நேரத்தில் தேவையில்லை, இது உனக்கு பிரியமில்லாதது என்று சொல்லி ஆண்டவருக்கு தெரிஞ்சதுனால தான் இது வேண்டாம் இல்லை அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். மூன்றாவது ஜெபத்துக்கு வருகிற பதில் என்ன பதில் என்று சொன்னால், கர்த்தர் சொல்வார், வெயிட், காத்திரு என்று ஆண்டவர் சொல்வார். நமக்கு இந்த இல்லைன்னு சொல்லும் போதும் நமக்கு வேதனை வருது. மூன்றாவது ஒரு வேதனை என்ன வேதனைன்னா, காத்திருக்கிறது தான் நமக்கு பிடிக்காது. இன்னைக்கு எடுத்த உடனே நம்ம உடனே என்ன செஞ்சிடணும், எல்லாமே நடந்துடணும். இன்னைக்கு சாப்பாட்டு காரியங்கள் கூட எல்லாமே ஃபாஸ்ட்டு ஃபுட்டு சாப்பிட்டு பழகிட்டோம். அதே போல தான் ஜெபிச்ச உடனே பதில் வந்துடணும், ஜெபிச்ச உடனே எனக்கு ஆண்டவர் கை கூடிடணும், காத்திருக்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்காது என்று சொல்லி காத்திருந்து வருகிற ஆசீர்வாதத்தெல்லாம் நான் என்ன செய்ய மாட்டேன், அது எனக்கு விரும்பாத காரியம் என்று சொல்லி நமக்குள்ளவே இப்படிப்பட்ட எண்ணத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறவர்கள் தான் அநேகர். ஆனால் ஆண்டவர் எப்பொழுதுமே காத்திருந்து ஒரு காரியத்தை தருவார் என்றால் அது சிறந்ததாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளணும். அன்னாளுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைத்து பாருங்க, அன்னாளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, ஆனால் காத்திருக்கிறா. அவ காத்திருந்து அநேக ஆண்டவற்றை விண்ணப்பத்தை வைக்கிறார். எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை தந்தால் அது உமக்கே தருவேன் என்று பொருத்தனையை கூட செய்கிறார். ஆனால் காத்திருந்து பெற்றுக்கொண்ட பிள்ளை சாமுவேல் கர்த்தருடைய ஆலயத்தில் வளர்ந்தான். அவனுடைய கர்த்தருடைய தீர்க்கதரிசி தான் என்று சொல்லி தான் முதல் பேர்சபா மட்டும் அவனுடைய புகழ் ஓங்கி இருக்கத்தக்கதாக இஸ்ரவேலிலே தீர்க்கதரிசியாக, இஸ்ரவேலிலே ஆசாரியனாக, இஸ்ரவேலிலே நியாயாதிபதியாக தேவன் அவனை பயன்படுத்தினார் என்பதை பார்க்க முடிகிறோம். எனக்கு அருமையானவர்களே, காத்திருந்து நீங்கள் பெற்றுக்கொள்வது எல்லாமே அது சிறந்ததாக இருக்கும், அது மகிமை உள்ளதாக இருக்கும், அது கனத்தை கொண்டு வருகிறதா இருக்கும். எனவே இப்படிதான் ஜெபத்திற்கு இந்த மூன்று பதிலை தருவார். முதலாவது எஸ் என்று சொல்வார், இரண்டாவது நோ என்று சொல்வார், மூன்றாவது வெயிட் என்று சொல்வார். இந்த மூன்றும் உங்களுக்கு பதில் வரும். அந்த மூன்று பதில் வந்தாலும் எதை செய்தாலும் கர்த்தர் நன்மையானதை தான் செய்வார் என்று சொல்லி கர்த்தரை சோத்திரம் பண்ணி பாருங்க. இருக்கிறதுக்காக சோத்திரம் பண்ணுங்க, இல்லாததை என் ஆண்டவர் கூடவே தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, இன்றைக்கு ஜெபத்திற்கு வருகிற ஒரு மூன்று பதில் என்று பேசியிருக்கிறேன். அப்படியே நம்முடைய பிள்ளைகள் ஜெபத்திற்கு தேவன் பதிலை தந்து ஆசீர்வதியும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.